அப்பா, இந்த மாதிரி வண்டு போச்சுன்னா எப்படி அப்போ இது கடிக்காமல் இருக்கிறது? அப்பா, கரண்டி இல்லை, அதுக்கு நம்ம மட்டையை வெட்டுங்க.
ம் இந்த வரேன்.
கரண்டி எடுத்துட்டு வர மறந்துட்டேன். எல்லாம் ஞாபகம் மறதியாகவே இருக்குது. ஏதாச்சும் வாடகைக்கு வந்துட போய் போய் எங்கே இந்த தண்ணி கேனு?
கலசம் இந்த இருக்கு, இந்த இருக்கு. ம் இதை ஊற்றி அவனை பத்தாட்டா பார்த்துக்குவோம். பத்தாட்டா இதை எடுத்துக்குவோம். இந்த தண்ணி வீட்டிலேருந்து கொண்டாந்தியோ?
தண்டியாக போட்டிருக்காங்க. சரி, சின்ன சின்னதாக போட சொன்னேன், முண்டை முண்டை பிடிச்சிருக்காங்க. அப்பா, அப்படியே அடுப்பு பற்ற வைங்களேன்.
ம் இங்கே தீப்பெட்டி வேணும் வச்சுருக்கேன்.
அந்த கல்லுலே இருக்குது,
அங்கே ஆணையாக இருக்கு.
அந்த கல்லுலே இருக்குது.
எங்கப்பா கருப்பேன்? யாரும் கறிக்கு நேரம் ஆளை காணாம வந்திருக்கேன். ஏப்பா கிடக்கான பாருங்கண்ணா. அப்புறம் ஒன்றா கொட்டிக்கிட்டா தான் போடுறது கரெக்டாக இருக்கும். கறிக்கு தண்டி என்னடா உள்ள என்னமோ வச்சுருக்காங்க. இது கஜ கஜா மோட்டு பக்கத்தில் வரும். கஜ கஜா கஜ கஜா மாமியாரே. பா என்னாச்சு, ரெடியா?
ஆ ஆ ஆ
சட்டி வைக்கலாமா? சரி இந்த வரேன். அப்படி எல்லாத்தையும் அழைச்சி போயிடும். சட்டி சட்டி அங்கேயே வச்சுருந்தேன். இந்த எடுத்துட்டு வரேன். இன்றைக்கி என்னப்பா செய்கிறான்? ஆ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
என்ன இன்னைக்கு சிக்கன் இந்த ஒரு வேலை இருக்குண்டா, அதை அடிக்கிறேன்.
சிக்கன்.
முப்பது வண்டு வந்து மீன் தலைவர் சிக்கன் வறுவல்.
சரி இது ரொட்டி வாங்கிட்டு வந்துடுங்க இப்போயே.
இந்த போகிறாங்க, எல்லாம் முடிஞ்சிடேன். நீங்கள்
சால்னா சால்னா தேவைப்படும் இப்போ.
அதான் தான் நான் போகிறேன்.
ம் சரி போங்க போங்க போங்க.
இப்போ இருக்கல, இப்போ எல்லாமே அதையும் சேர்த்து வச்சிருங்க. நீங்கள் ரெடி பண்ணுங்க. பத்தாச்சாச்சு.
பா
இந்தா
இதான் நம்ம கரண்டி இப்போ இப்போதைக்கு போட்டு ஆக வேண்டியது. கரண்டி எடுத்து வச்சனாவும் இருக்குது, மறந்துட்டேன். என்ன பண்ணுறது? ஓகே
ஏய் கருப்பே அடி போ.
பச்சை மட்டை பயங்கரமாக இருக்குது.
எங்கே என்ன என்னங்க
எல்லாம் கட்டை பைக்கெலாம் இருக்குடா. கட்டை பைக்கில் இருக்குது எல்லாம், அதுக்குள்ளே இருக்கு.
எல்லாமே மண்ணை இருக்கு. ஓ என்ன என்ன ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருந்தால் என்னைக்கு இதுன்றது மொத்தம் தள்ளு. இது வந்து இது வந்து காட்டு சமையல். என்னடா தா தார் பையனாக கட்டினாங்க, ஆட்டை காணோம்னு பார்க்குறீங்களா? ஆடு வந்து அங்கே கிடக்குங்க, இந்த கம்பி வேலிக்குள்ளே அங்கிட்டு கிடக்கு இந்த மரசலில். இது என்னென்னா நம்ம கட்டினது போதும் மழை கரெக்டாக நின்றுச்சு. இது ஒன்றும் வீணாக போகிறதில்ல. மழை பெஞ்சா டக்குன்னு உள்ளே அந்த கிடக்கு, அங்கிட்டு இருக்கு தொண்டு, அங்கிட்டு இருக்கு தொண்டு, டக்குன்னு உள்ளே பற்றி விட்ருவோம். இன்னும் கொசு வலையும் போடல, ஏன்னா காற்றுல கடந்து பிஞ்சிடும், காற்று வேறு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கொசு வலையெல்லாம் போட்டு ஆட்டை உள்ளே பற்றி விட்டு வரணும்னா வீடியோ போடுறேன். அங்கிட்டு நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. அப்பா போயிட்டாப்புல புரோட்டா வாங்க. இன்னைக்கு ஒரு சாத்து. ரொட்டி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இந்தா இதான் இருக்குது தான். இந்தா
இருந்துச்சாப்ப?
போய் போனோன்னா டக்குன்னு எனக்கு பத்து ரூபா ரொட்டி,
சரி சரி,
உனக்கு வந்து பன்னெண்டு ரூபா.
நல்லா வந்துச்சு. வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. ரொம்ப காரம் போட்டாச்சு. அப்பா தண்ணி இருங்க, லைட்டாக ஊற்றி வேக வச்சோம். போய்க்கிறேன், அந்த கடிக்கிற கரண்ட் மண்டை மண்டை வாங்கிட்டு. ம்
பாரு போதும்.
நல்லா வந்து வேகட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஓகே, நம்ம பொடி கொடுப்போம். போதும்.
இது உலகம் இது பொடியா இருக்கு.
உலக்க இஞ்சி பூண்டு எடுத்து வரல, அதோட வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த பொடியா?
ஆமாம், பேஸ்ட்டு.
சரி சரி. உலகம் ஏன் கிடக்கு? அது தேவை எனக்கு, அது தேவை எனக்கு.
ஆ, தட்டு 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 மூட. சால்னா பிரிங்க, சால்னா பிரிங்க. அது ஊற்றணும். அது ஊற்றுனா தான் இது டேஸ்ட்டே. கறி வந்துருச்சு.
இந்தா.
எப்படிப்பா கொசு கடியில் எதுவும் கிடைக்கிய காலத்தோட?
கொசுவலா இருக்குன்னு ஆனால் வந்தவங்க தெரியாதான் கொசுவலா
சால்னா ஊற்றியாச்சு, அவ்வளோதான். அதை கொதிக்க வச்சு அப்படியே மூடி விட்றதான் வேலை. பார்த்து இறக்குங்க. அப்படியே நான் வாங்க சத்த.
இந்த இருக்கட்டும் இப்படி.
பட்டை பாப்பா பிடிச்சியா?
ஆ
பட்டை.
பட்டை வேணே சாப்பிட இதனோட பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு.
அப்படியே எப்படிங்க? ஓகே,
ம்
அப்படியே நமக்கும் கொஞ்சம் குட்டிடுவோம். கறியை பூரா அப்போ உங்கள்கிட்ட தந்துடுவேன். நான் கிரேவி தான் எடுக்க போகிறேன்.
தம்பிக்கு
நல்லா இருக்கா?
ம்
எப்படி இருக்குது? சாப்பிட்ருக்கீங்களா அந்த மாதிரி இது வரைக்கும்? ஆ
நல்லா இருக்குப்பா.
நல்லா. எனக்கு சால்னா தேவையில்லை. ம் கருப்பேன் இந்தா குச்சி. ம் நல்லா இருக்கு, வேற மாதிரி. இந்த சால்னா ஊற்றுனதான் ஹைலைட். ம் வேணுமா உனக்கு? இந்தா எலும்பு. ம் என்ன அந்த கிரேவி மட்டும் எனக்கு போதும்பா.
ம் ம் எங்கே அள்ளி வைக்கிற எல்லாத்தையும்
கறி சாப்பிடுங்க நீங்கள் நல்லா. ம் சாப்பிடுங்க. காலைல ஆட்டை பற்றணும்ல, எப்படி ஆடு ஊற்றுறது?
காலில் போட்டிருக்க பாரு. அவனை படுத்துட்டான் பார்க்கல.
ம் ஒரு வண்டை கடிச்சிட்டேன் பாவு. கருமா.
அது ஒன்றும் செய்யாத, தண்ணி கூப்பிடு.
எப்படி வந்துச்சுன்னு தெரில. இங்கே பயமாக இருக்குது. அப்பா இந்த மாதிரி வண்டு போச்சுன்னா எப்படி அப்போ கடிக்காமல் இருக்கிறது? ம் இப்போ ஒரு மனச்சாட்சி இல்லையா? லைட்டு அடித்தாலும் வருது, அடிக்காமல் இருந்தாலும் வருது. போ இந்தா கருப்பேன் தின்னு வண்டோட. உனக்கு தாண்டா வாழ்க்கை. வேண்டிக்கிட்டே இருக்கும் இருக்குப்பா. அவங்க திங்கிற சோத்தில் ஏதாவது விழுதுன்னு அப்போ தான் அவங்க போடுவாங்க அப்படின்னு. இந்தா இனிமேல் திங்க முடியுமா? தின்ட்டு போடா.
அப்படியே தூக்கி வைவேன். அப்புறம்
இந்தா பிரட்டி வைப்போம் எல்லாத்தையும், செத்த செத்து எல்லாத்தையும். இந்தாடா தின்ட்டு நல்லாடுறா. தின்றா பட்டையோட அடிடா. அது என்ன அப்படி உட்காந்துருக்கு கவட்டையை போந்துக்கிட்டு? பார்க்குறத வருவேன், பார்க்க சிரிப்பாக தான் இருக்கு.